Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. பத்தாம் இடத்துல சூரியன், புதன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ராசி அதிபதி சூரியனுடன் சுப கிரகங்கள் எல்லாமே இருக்கிறது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக இருக்கு நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்பும் வந்து நமது சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் வந்து உங்க வீட்டுல வந்து திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்துவதற்கான முயற்சிகளை தாராளமாக நிறைய செய்யலாங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இத்தனை நாள் முயற்சி செய்து தோல்வி அடைந்திருந்தாலும் இன்னைக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய புதிய கான்ட்ராக்ட்ல எல்லாம் நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல அமைதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எந்த விதமான சூழலும் உங்களுக்கு இன்னைக்கு ஹாப்பியாகவே இருக்குங்க. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக உங்களது தொழில் முன்னேற்றம் வந்து சிறப்பாக அமைவதற்கான வழிமுறைகள் வந்து உருவாகும் நண்பர்களே. ஸோ உங்க வளர்ச்சிக்கு வந்து உறுதுணையாக அந்த மாதிரி நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும். சிறப்பான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். மனப்பக்குவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
மேலும் நிறைய காரியங்கள் நீங்க சிறப்பாக செய்ய முடியுங்க. நீங்க செய்த சில காரியங்கள் மூலமாகவும் இன்னைக்கு பெருமையான தருணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே கெத்தான ஒரு நாள். உங்க குழந்தைகள் கூட ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், குழந்தை கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால குழந்தைகளுடன் உறவு வலுப்பெறும். உங்க எதிர்காலம் குறித்த நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. புதிய புதிய சிந்தனைகள் உங்க எதிர்காலத்துக்காக நீங்க வந்து இன்றைய தினம் மனதில் வந்து உதயமாக பெறுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தரும். இன்றைய தினம் தெளிவான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகள் ரீதியாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மன தெளிவு இருக்கும் நண்பர்களே. அந்த தெளிவு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுக்கு அந்த தெளிவு வந்து உறுதுணையாக இருக்குங்க. திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறுவது மட்டுமல்ல, உங்க தந்தை வழியில உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. எனவே அப்பா கிட்ட இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாங்க. ஏதாவது வீடு வந்து விற்கணும் அல்லது காலி இடத்தை வந்து விற்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் இப்போ விலகுங்க. அதனால நீங்க விற்க வேண்டிய சொத்தை வந்து விரைவாக விற்று நீங்க வந்து நல்ல லாபத்தை ஈட்டுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க சில விஷயங்கள்ல உணர்ச்சி ரீதியாக வந்து எளிதில் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வந்து உங்க மனதை காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எது எது இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களை காயப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நீங்க தள்ளி இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க வந்து சென்டிமெண்டலாக எந்த விதமான ஒரு மன அழுத்தத்தையும் உணர முடியாதுங்க. அதனால கொஞ்சம் தள்ளி இருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே மனக்காயம் இருக்கும். அந்த மாதிரி சூழல் ஏதாவது நீங்க மறுபடியும் சந்திக்க போறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதுல இருந்து தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சூதாட்டம் அப்படின்றது கண்டிப்பாக வேண்டாங்க. ஏதாவது நீங்க வந்து கேம்பிளிங் பண்றீங்க, சூதாட்டத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுல செய்யக்கூடிய முதலீடுகள் காரணமாக நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல இருந்து நீங்க கண்டிப்பாக ரொம்ப தூரம் விலகி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் அற்புதமான ஒரு மாலை நேரம் உங்களுக்கு அமைங்க. ஏன்னா திடீர்னு வீட்டுல வந்து கெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் மாலை நேரத்தில் உருவாகும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உங்க காதலின் சக்தி தான் உங்க காதலருக்கு இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வை வந்து பெருக்கெடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அந்த காதல் சக்தியின் மூலமாக இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க அதிகமான நபர்களை சந்தித்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அரட்டை அடிக்கக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கான ஓய்வு நேரம் கெட்டு போய்விடும். அதனால நேர மேலாண்மை ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நிறைய பேரை சந்தித்து நீங்க வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மனசங்கடங்களை உருவாக்கி விடுங்க. பின்னாடி நீங்க வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லாதனால எந்த வேலையில எப்ப செய்யணுங்கிற ஒரு நேர மேலாண்மையோட செய்யுங்க. அளவுக்கு அதிகமாக யாரு கூடயும் அரட்டை அடிக்கக்கூடாது. திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை குதூகலமான ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோட இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நீங்கள் கனவாக வைத்துக் கொண்டிருந்த லாபத்தை வந்து ஈட்டிக்கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான நிலையில இருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான பதவிகளும் வந்து சேருங்க. ஏதாவது கௌரவ பதவிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நீங்க வந்து அது குறித்த நல்ல செய்திகளை கிடைக்கப்பெறுவீங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் அமையக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல உயர்வான சூழ்நிலை அமைந்துள்ளது. சுபமங்கள நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால சுபகாரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணால் அது அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இருந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு வேற லெவலில் மெச்சூரிட்டி கிடைக்குங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த சூழலையும் வந்து சமாளிக்க முடிகிற ஒரு மக்க மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க குழந்தைகள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமாக இருப்பீங்க. பக்குவம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க குழந்தைகள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் குழந்தைகள் மூலமாக ஏற்படுங்க. உங்க எதிர்காலத்திற்கான நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் உங்க எதிர்காலத்திற்காக இன்னைக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க சிந்தனைகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் அகலுங்க நண்பர்களே. உங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு பகைமை உணர்வு எல்லாம் மாறும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை வளம் பெறக்கூடியதாகவும் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பமான சிந்தனைகளும் இன்னைக்கு உங்க வீட்டு ஓடிவிடும். அதனால தெளிவாக நிறைய முடிவெடுப்பீங்க. உங்க சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. சொத்துக்களை வந்து விற்கணும் அப்படின்னா, அதாவது வீடு, காலியிடம் போன்றவற்றை விற்பதில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை வந்து விலக பெறுவீங்க. எனவே சீக்கிரமா வித் வித்துட்டு நீங்க நல்ல லாபத்தை பெற முடியும். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பெருமைப்படத்தக்க வகையில, நீங்க உணரக்கூடிய வகையில உங்க பழைய காரியங்கள் மூலமாகவும் அல்லது நீங்க செய்யக்கூடிய இந்த தினத்திற்கான காரியங்கள் மூலமாகவும் உங்களுக்கு பெருமைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தந்தை மூலமாக பெனிஃபிட் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.